தடைகளை உடைத்து உங்கள் வாழ்வின் முன்னேற்றத்திற்காக உங்களுடன் Kubera Astro TV.
அனைவருக்கும் வணக்கம். Kubera Astro TV மற்றும் எஸ்டிகே சுபம் ஜோதிட ஆய்வுக்குழுவின் சார்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு புத்தாண்டு பலன்கள். இப்போ நம்ம பார்க்க போகிற ராசி வந்து சிம்ம ராசி. பொதுவாக இந்த வருஷம் சிம்ம ராசி எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பொதுவான பலன்கள் அப்படின்னா பொதுவாக இவங்களுக்கு வந்து திருமணம், காதல், படிப்பு, வருமானம், தொழில், அரசியல், கலைத்துறையினர் பொதுவான பலன்கள் இப்போ பார்ப்போம். பொதுவாக சிம்மராசிகள் அப்படின்றது இந்த வருடம் இவங்களுக்கு சிறப்பாகவே அமைய போகுது. அப்படின்ற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு முதலாவதாக நம்ம பார்க்க போகிறது வருமானம். பொதுவாக ஒரு பன்னெண்டு ராசியிலுமே வருமானம்ன்றது முக்கியம். இதில் இந்த சிம்மராசிக்கு இந்த வருடம் நிதி நிலைமை, வருமானம் அவங்க தேவைக்கு ஏற்ப கண்டிப்பாக கிடைத்துவிடும். அதே மாதிரி புதிதாக சொத்து வாங்க நினைக்கக்கூடியவர்கள் கண்டிப்பாக புதிதாக சொத்து வாங்குவார்கள். வீடு வாங்குவாங்க, கண்டிப்பாக புதிதாக வீடு வாங்குறது. வாகனம் வாகனம் கண்டிப்பாக இந்த வருஷம் புதிய வாகனம், ஒன்றுக்கு ரெண்டு வாகனம் கண்டிப்பாக வாங்குவார்கள். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைகள் அப்படின்றது இந்த வருடத்தில் வந்து சிம்மராசிகள் குழந்தைகளுக்கான படிப்பு வந்து மிக அபூர்வமாக இருக்கும். நல்ல ஒரு திறமையை காட்டுவாங்க. படிப்புல நல்ல முன்னேற்றத்தை வரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இவங்க விளையாட்டுத்தனத்தின விளையாட்டு போட்டியில் கலந்துக்கிட்டாலும் அதுலேயும் சிறப்பாக பங்கேற்று நல்ல ஒரு அமைப்பில் வருவாங்க. அரசியல் அப்படின்றது சிம்மராசி பொதுவாக சிம்மராசினாலே அரசியல் அதிகமாக இருப்பாங்க. சிம்மராசிக்கு இந்த வருஷம் அரசியல் பிரவேசம் ரொம்ப அற்புதமாகவே இருக்கு. சின்ன ஒரு பதவி வந்து நினை கிடைக்கும்னு நினைச்சாலே அவங்க நினைச்ச பதவியோட பெரிய பதவி தான் அவங்களுக்கு கிடைக்கும் இந்த வருஷம். அதே மாதிரி அடுத்து ஒவ்வொரு தேர்தலில் போட்டியிட்டாலும் சிம்மராசிக்காரர்கள் வந்து இந்த வருஷம் வெற்றிகள் அபாரமாக இருக்கும். அதற்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கலைத்துறையினர் கலைத்துறையினர் சிம்ம சிம்மராசிக்காரர்கள் வந்து இந்த வருஷம் மிகவும் புது புது அதிசயங்களை நிகழ்த்தப் போகிறார்கள். ஏன்னா சிம்மராசிக்கு வந்து எட்டாம் இடத்தில் ராகு இருக்கிறதுனால மிகவும் அற்புதமாக வரக்கூடிய காலகட்டங்களாகும். இந்த காலகட்டங்கள் சிம்மராசிக்கு மிக பிரம்மாண்டமான வளர்ச்சியை கொடுக்க போகிறது. உங்களுக்கு வந்து வருமானம் அப்படின்றது நிதி நிலைமை வந்து மிகவும் அதிகப்பட்ட அதிகபட்சமான வருமானம் வரும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு மிகவும் அற்புதமான இடமான கூடிய குரு வந்து ஆஹ் ஒன்பதாம் இடத்துல இருக்கிறார். அதுக்கடுத்து குரு பயிற்சி வரும்போது பத்தாம் இடத்துக்கு வரும், பதினொன்றாம் இடத்துக்கு வரும்பொழுது மிகவும் இன்னும் அபாரமான பெரும் பணம் இதெல்லாமே குரு வந்து கொண்டு வந்துடுவாரு. இவங்களுக்கு வந்து எந்த விஷயத்துல வந்து கவனமா இருக்க வேண்டும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களை மட்டும் கொஞ்சம் கவனமா இருக்க வேண்டும். பொதுவாக வந்து சிம்மராசிக்காரவங்க வந்து எந்த விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காய்ச்சல், தலைவலி இந்த சம்பந்தமான விஷயங்கள் மற்றும் வந்து சுகர் பேஷண்ட் இருக்கவங்க வந்து தன்னோட சுகரை வந்து கண்ட்ரோலாக வச்சுக்கிட்டாங்கன்னா இந்த உடல் ஆரோக்கியத்தில் வந்து அவங்களுக்கு அது மட்டும் போதும். மற்றபடி பெருசாக ஒன்றும் இல்லை. இந்த சுகரு ப்ளஸ் சளி காய்ச்சல் வரக்கூடிய நபர்கள் மட்டும் தங்களோட உடலில் வந்து கவனம் செலுத்திக்கிட்டீங்கன்னா ஆரோக்கியம் வந்து மேம்படும். இது மட்டும்தான் இவங்களுக்கு இந்த வருஷங்களான பலன்கள். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா திருமணம் ஆகக்கூடிய வந்து இந்த வருடங்கள் உங்களுக்கு திருமணம் ஆகணும் அப்படின்னா கண்டிப்பாக சிம்மராசிக்காரங்களுக்கு திருமணம் ஆகிவிடும். இரண்டாம் திருமணத்தை நோக்கி பயணிக்கிறவங்க வந்து கண்டிப்பாக அதுவும் இவங்களுக்கு எளிமையாகவே நடந்துவிடும். அதை பற்றி இவங்க எந்த ஒரு கவலையும் பட வேண்டாம். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தொழில் செய்கிறோம் அப்படின்னா புதுசாக ஒரு தொழில் தொடங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த வருஷம் உங்களுக்கு தொழிலுக்கான அமைப்பு, அதுக்கான ஆலோசனை கொடுக்கக்கூடிய ஆட்கள், நபர்கள் உங்களை தானாக தேடி வருவாங்க. இதில் கூட்டு தொழில் செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கூட்டு தொழிலும் இவங்க செய்யலாம். ஏன்னா கூட்டு தொழில் வந்து இவங்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய காலகட்டங்களாக இருக்கும். அதுக்கடுத்து ஷேர் மார்க்கெட். இந்த சிம்மராசிக்காரர்கள் வந்து ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறது கண்டிப்பாக தாராளமாக பண்ணலாம். ஷேர் மார்க்கெட்டில் இவங்க நல்லா கண்டிப்பாக ஆராய்ஞ்சு தான் போடுவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு இந்த அமைப்பு இந்த வருடங்கள் இருக்குது. அப்போ ஷேர் மார்க்கெட்டில் வந்து இவங்க எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாலும் கண்டிப்பாக போட்டதை விட பல மடங்கு லாபம் கண்டிப்பாக வரும். இவங்களுக்கு வியாபாரம் செய்யக்கூடிய வியாபாரிகள் இவங்க வந்து புது புது வியாபாரிகளோட பழக்கம் ஏற்பட்டு இன்னும் தன்னோட தொழிலை மேம்படுத்திக்கிட்டே வருவாங்க. அப்போ புதிதாக தொழில் தொடங்குவதற்கான வாய்ப்பு உங்களுக்கு இந்த வருடங்கள் உருவாகும். அதன் மூலம் இன்னும் அதிகமான லாபங்கள் கிடைக்க வாய்ப்பு அதிகமாக உள்ளது. அதற்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வெளியூர் வெளிநாடு வாழ்க்கை இல்லை வெளிநாடு வேலை அப்படின்னு போகிறவங்களுக்கு இந்த வருடம் மிகவும் பிரமாதமாக அமையும். கண்டிப்பாக வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய அமைப்புகள் சிம்மராசிக்கு இந்த வருஷம் அற்புதமாகவே இருக்குது. கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் மே மாதத்துக்கு அப்புறம் அவங்களுக்கு வந்து வெளிநாடு வெளிநாடு வாழ்க்கை கண்டிப்பாக கிடைச்சிடும். அதில் ஒரு நல்ல வேலையும் கிடைச்சி இவங்க செட்டில் ஆயிடுவாங்க. ஒவ்வொருத்தரும் பார்த்தீங்கன்னா இந்த வருடங்கள் வந்து சிம்மராசிக்கு வந்து இன்சூரன்ஸ் மட்டும் போட்டு வச்சுக்கோங்க. அதை வந்து உங்களோட ஏன் அப்படின்னா தொலைதூர பயணம் செய்கிறவங்க, வேலைக்கு வந்து வெளியூர் போகிறவங்களுக்கு மட்டும் இந்த இன்சூரன்ஸ் எடுத்து வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு சேஃப்டியாக இருக்கும் அது கடைசி வரைக்கும். ஏன்னா அது ஒரு உங்களோட பணம் விரயம்னு நினைக்கிறீங்க, பட் அந்த விரயத்தை வந்து இதை வந்து சேவ் பண்ணி வச்சிடும். இது ஒன்று தான் இந்த இந்த இதோட இது. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தன்னோட தாயாரோட உடல்நிலை அப்படின்றது பார்க்குறப்ப தாயாரோட உடல்நிலை வந்து நரம்பு சம்பந்தமான பிரச்சனை, பாத சம்பந்தமான பிரச்சனை இது மட்டும் அவங்களுக்கு இருக்கும். தலைவலி சம்பந்தமான பிரச்சனை இருக்கும். அதை மட்டும் பார்த்தீங்கன்னா சிம்மராசியோட தாயார்களுக்கு வந்து ஒரு சின்ன மெடிக்கல் டெஸ்ட் எடுத்து பார்த்துக்கிட்டிங்கன்னா தன்னோட தாய் உடல் நலத்தில் கவனம் செலுத்திக்கிங்க. தந்தைக்கு ஒன்றும் ஒன்றும் பெருசாக பாதிப்பு காட்டாது, அவர்களுக்கு நன்றாக தான் இருக்கிறது. அப்போ இந்த வருடங்கள் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சிம்மராசிக்காரர்களுக்கு வந்து நல்லாவே இருக்குது. ஆரோக்கியத்தில் மட்டும் சற்று கவனம் தேவை. இந்த கவனம் மட்டும் இருந்தாலே இந்த வருடங்கள் உங்களுக்கு மிகவும் அற்புதமாக இருக்கும். அடுத்தடுத்த காலகட்டங்களில் வந்து பார்த்தீங்கன்னா கலைத்துறையினர்கள் வந்து உங்களுக்கு பிரமாண்டமாக இருக்குன்னு சொல்லிட்டோம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா சிம்ம ராசியில வந்து என்னென்ன நட்சத்திரம் இருக்குது அப்படின்றது பார்த்துக்குவோம். சிம்ம ராசிக்குரிய நட்சத்திரங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா மகம், பூரம், உத்திரம். இந்த மூன்று நட்சத்திரங்களுக்கான பலன்களை பார்ப்போம். பொதுவாக இந்த மக நட்சத்திரம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இவங்களுக்கு வந்து மனக்குழப்பங்கள் ஏற்பட்டு அதை நீக்கும் தன்மை உடையது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து தனக்குள்ளே ஒரு குழப்பத்தை உருவாக்கி அதுலேருந்து தெளிவு வரணும்னு நினைப்பாங்க. ஆனால் கூட இருக்க உறவினர்களாகட்டும் நண்பர்களாகட்டும் அந்த மனக்குழப்பத்தை வந்து இவங்க மக நட்சத்திரக்காரங்களுக்கு நீக்கிடுவாங்க. அதுக்கடுத்து இவங்களுக்கு வந்து என்ன ஒரு பிரச்சனைனா தன்னோட தொழிலும் தன்னோட உடல்நிலையில் மட்டும் கவனம் செலுத்திட்டு வந்தாங்கன்னா இந்த மக நட்சத்திரக்காரங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தொழிலும் அமோகமாக இருக்கும். வியாபாரம் செய்கிறவங்களுக்கு மிகவும் அற்புதமாக இருக்கும். இந்த மக நட்சத்திரக்காரங்கள் வந்து என்ன ஒரு கோயில் வழிபாடு செஞ்சால் நல்லா இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, இந்த மக நட்சத்திரக்காரங்க வந்து ஆஞ்சநேயர் வழிபாடு செஞ்சாங்கன்னா மிகவும் அற்புதமாக இருக்கும். சனிக்கிழமை ஆஞ்சநேயருக்கு வந்து நெய் விளக்கு போட்டு வந்தாங்கன்னா இந்த உடல் ஆரோக்கியம் சார்ந்த பிரச்சனை, தொழில் சார்ந்த பிரச்சனைகள் வரக்கூடியது, வியாபாரம் செய்யக்கூடிய பிரச்சனை வந்து தீர்வு தரும். அதற்கடுத்து பார்த்தீங்கன்னா உத்திரம். உத்திரம் நட்சத்திரக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த வருடங்கள் வந்து நல்லாவே இருக்குது. அமைப்பு நல்ல ஒரு அமைப்பில் இருக்குது. இவங்க தொழில் எந்த தொழில் செய்தாலும் அதுக்கு மிகவும் சிறப்பாக அமையக்கூடிய காலகட்டங்கள் இவங்களுக்கு இருக்குது. அதே மாதிரி உடல் ஆரோக்கியம் நல்ல அமைப்பில் இருக்குது. இவங்களுக்கு வந்து என்ன பண்ணணும்னா பூர்வீக சம்பந்தமான சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் பேசும்போது மட்டும் பேச்சில் கவனம் தேவை. அதில் மட்டும் இவங்க நடைமுறை செஞ்சு அந்த பேச்சில் வந்து ரொம்ப கவனமாக இருந்தாங்கன்னா அந்த பிரச்சனைகள் சார்ந்த விஷயங்கள் வராது. அதே மாதிரி இந்த உத்திரம் என்ன பண்ணுன்னா பெண்கள் சம்பந்தமான விஷயத்திலும் கொஞ்சம் கவனமாக இருந்தாங்கன்னா நல்ல ஒரு அற்புதமான காலகட்டங்களாக அமையக்கூடிய இருக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கடுத்து இவங்க என்ன பரிகாரம் செய்யணும் அப்படின்னா, தன்னோட அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோயிலில் வந்து சனிக்கிழமை மாதிரி போய் ஒன்று பாலாபிஷேகம் செய்துட்டு வரலாம். இல்லது பிரதோஷ காலங்களில் வந்து பிரதோஷ பூஜையில் வந்து கலந்துக்கிட்டு முழு பூஜையிலையும் கலந்துக்கிட்டாங்கன்னா இந்த உத்திர நட்சத்திரக்காரங்களுக்கு மிகவும் அற்புதமாக அமையக்கூடிய காலகட்டங்கள் அமையுது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பூர நட்சத்திரம். பூர நட்சத்திரம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வந்து எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுவும் ஒரு நல்ல அமைப்புல தான் இருக்குது. என்ன ஒன்று அப்படின்னா இவங்களுக்கு ஒரு சின்ன சின்ன இவங்களே ஒரு பிரச்சனையாக நினச்சி அதை மனக்கவலை ஏற்பட்டு அதுலேருந்து மனக்கவலையிலேருந்து எப்படி வெளியே வரணும்னு தெரியாமல் யோசிச்சுட்டு இருப்பாங்க. அவ்வளோதான், மற்றபடி பெருசாக இல்லை. அந்த மனக்கவலையினால வந்து தன்னோட உடல் ஆரோக்கியம் கெட்டுறது, சரியாக தூக்கம் வராமல் இருக்கிறது, தொழிலை பற்றி நினைக்கிறது, இல்லை வேலையை பற்றி நினச்சிட்டு இருக்கிறது, அதே மாதிரி இந்த போட்டித் தேர்வுக்கு ரெடி ஆகிறவங்களுக்கு பற்றி அதை பற்றி ரொம்ப பாஸ் ஆகாம மாட்டோமா அப்படின்றது கவலைப்படுறது, இதெல்லாமே பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வரும். பட் ஆனால் அது எல்லாமே நடந்துடும். பட் இவங்க வந்து மனக்குழப்பத்தினால அதவே நினச்சி நினச்சி இருப்பாங்க. அப்போ இந்த பூர நட்சத்திரக்காரங்க என்ன பண்ணணும்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய விநாயகர் கோயில் வழிபாடு, பிள்ளை அதாவது பிள்ளையார்பட்டி போகலாம், அல்லது விநாயகர் அரச மர விநாயகர் கோயிலில் போய் ஒரு வஸ்திரம் வாங்கி வச்சு ஒரு நெய் விளக்கோ அல்லது நல்லெண்ணெய் விளக்கோ போட்டு கரெக்டாக பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை அல்லது ஞாயிற்றுக்கிழமை இதில் வந்து காலைல ஆறு டு ஏழு, அதாவது ஞாயிற்றுக்கிழமைனா சூரிய ஓரை, அல்லது செவ்வாய்க்கிழமை அப்படின்னா செவ்வாய் ஓரையில் வந்து இந்த பூஜையை வந்து ஒரு ஒம்பது வாரங்கள் பண்ணிட்டு வந்தாங்கன்னா இந்த நட்ச பூர நட்சத்திரக்கான பிரச்சனை வந்து உடல் ஆரோக்கியம் மற்றும் வேலை சம்பந்தமான பிரச்சனை வராமல் இருக்கும். எனவே இந்த வந்து சிம்மராசிக்கான பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வந்து அனைவருக்கும் நன்றாகவே இருக்கிறது. அனைவருக்கும் நன்றி.
தடைகளை உடைத்து உங்கள் வாழ்வின் முன்னேற்றத்திற்காக உங்களுடன் Kubera Astro TV.